சொந்தம் எது சொந்தம்?
ஆமா, உங்க வீட்ல யாரு சமைப்பாங்க?
என் ஹஸ்பண்டோட அண்ணா வைஃப் தான் இதெல்லாம் பார்த்துப்பாங்க. அவங்க பார்க்கறதுக்கு உங்களை மாதிரியே இருப்பாங்க. உங்க ரெண்டு பேரையும் பக்கத்துல பக்கத்துல நிக்க வச்சு பார்த்தா அக்கா தங்கச்சின்னு தான் சொல்லுவாங்க.
அப்படியா? அதிசயமா இருக்கே. என் தங்க கூட என்னை விட ரொம்ப அருமையா சமையல் செய்வா.
அப்படியா? அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ, நாங்க பெரிய இடத்துல கட்டி கொடுத்துருக்கோம்.
சரிங்க, ஆட்டோ எதுவும் வர்ற மாதிரி இல்ல, நான் எப்படியாவது போயிடுறேன், நீங்க பஸ்ல போயிடுங்க.
ஐயோ, அப்பா உங்களை வீட்டுல விட்டுட்டு வர சொன்னாரு.
அதெல்லாம் பரவாயில்ல, அவர் இப்படித்தான் எதையாவது சொல்லுவார். நீங்க அப்பாவை மட்டும் ஜாகிரதையா பாத்துக்கோங்க, அது போதும் எனக்கு.
அவரை பத்தின கவலையை விடுங்க, நான் அவரை நல்லா பாத்துக்கிறேன். ஆட்டோ ஆட்டோ வந்துடுச்சு.
டி நகர் வருமா?
உட்காருங்கம்மா.
நீங்க ஏறிக்கீங்க. அப்பா உங்களை வீடு வரைக்கும்.
அதெல்லாம் பரவாயில்ல, நீங்க பார்த்து ஜாகிரதையா போங்க, நான் வரேன்.
சரி, பாத்து கூட்டு போப்பா.
வீட்டுல வேலை சரியா இருக்கு. உங்களையெல்லாம் பார்க்கணும் போலதான் இருக்கு. ஒரு நாளைக்கு வரேன், வச்சுட்டுமா?
அக்கா கூப்பிட்டியாமே?
உட்கார்றா.
வெளிலேருந்து வீட்டுக்குள்ளே வந்த உடனே உன்னை உடனே பார்க்க சொல்லி லட்சுமியோட உத்தரவு, அதான் ஓடி வந்துட்டேன்.
எப்படிப்பா இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கோம்.
காயத்ரி எப்படி சமைக்கிறா?
காயத்ரிக்கு எப்பவும் உன் பேச்சு தான். நீ ஏதோ புத்து புத்தா சமையல் கற்றுக் கொடுத்தியா, அதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறா. இந்த மாதம் மளிகை பில் தான் ஜாஸ்தி ஆயிடுச்சு. உன் உடம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோமா.
ம்.
வழக்கம் போல் எல்லா வீட்டு வேலையும் செய், ஆனால் அந்த வெயிட்லாம் தூக்காத. அழகாக கொழு கொழுன்னு ஒரு குழந்தைய பெற்று என் கையில் தர, அதை நான் கொஞ்சிட்டு இருக்கிறேன்.
ஏண்டா கூப்பிட்டு அனுப்பிச்சது நானு, நீ என்ன அனாவசியமா பேசிட்டு இருக்க?
சொல்லுங்க.
ஒன்னும் இல்ல, அந்த செங்கல்பட்டு நில விஷயமா பேசுறதுக்காக தான் கூப்பிட்டேன். அங்க தெற்குல மேடா பதினஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குல்ல, அதுல தேக்கு மரம் நடலான்னு நானும் உங்க மாமாவும் பேசிட்டு இருந்தோம். உங்ககிட்டயும் சொல்லிட சொன்னாரு, அதான் கூப்பிட்டேன்.
அருமையான யோசனைக்கா.
ஏமா அகிலா, நாங்க பெரியவங்க பேசிட்டு இருக்கோம், நீ ஏன் நின்னுட்டு இருக்க? போய் தம்பிக்கு காஃபி கொண்டு வா. டேய், வர வர இவளுக்கு ஒட்டு கேட்கறதே வேலையா போயிடுச்சு. வா, ரூம்ல போய் பேசலாம்.
தேக்கு மரம் போடுறது நல்ல வருமானம் தான். ஆனால் பணத்தை பார்க்க இருபது வருஷம் ஆகிடும். அது வரைக்கும் நம்ம தான் செலவு பண்ணி மெயின்டைன் பண்ணணும்.
நான் வர சொன்னது இதுக்காக இல்ல.
வேற எதுக்கு வர சொன்னேன்?
நான் வர சொன்னது வேற ஒரு விஷயமா. அகிலா அங்க இருந்ததுனால சொல்லல.
ஏன் நீ சொல்ல போகிற விஷயம் அகிலாவுக்கு தெரியக்கூடாதா?
விஷயமே அகிலாவை பத்தி தான்டா.
ஏற்கனவே அகிலாவை உனக்கு பிடிக்காது, விஷயம் வேற அவளை பற்றின்னு சொல்கிற. ஏதோ பெரிய குண்டா தூக்கி போட போகிறேன்னு நினைக்கிறேன். பாத்து நீ சொல்ல போகிற விஷயத்தை கேள்விப்பட்டு அகிலா வயத்தில் இருக்கிற குழந்தை கலங்கிட போகுது.
இப்ப சொன்னையே அதுக்காக தான் வர சொன்னேன்.
அக்கா என்ன சொல்ல வர நீ?
ஆமாடா கணேசா, அவ வயத்துல அந்த குழந்தை வளரக்கூடாது.
அக்கா நீ என்ன நிதானத்தை தான் பேசிகிட்டு இருக்கியா இல்லை அதை விளையாட்டுக்கு சொல்கிறியா?
இல்லடா, நானும் நல்லா யோசனை பண்ணி தான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். நீயும் நானும் எப்படியாப்பட்ட பரம்பரையிலிருந்து வந்திருக்கோம். நமக்கு வர வாரிசுகள் நல்ல வாரிசுகளா வர வேண்டாமா? பஞ்ச பராரியா வாழ்ந்துகிட்டு இருக்க அந்த சுந்தரம் பிள்ளையோட வாரிசை நாம ஏத்துக்க முடியுமா? அதனாலதான் சொல்றேன், அந்த அகிலா வயித்துல இந்த குழந்தை வளரக்கூடாதுன்னு.
அதெல்லாம் ரொம்ப பாவம்க்கா. அது சரி, நீ பாவம் புண்ணியம் பார்க்க மாட்டேங்கிறது எனக்கு தெரியும். விஷயம் வெளியே தெரிஞ்சால் என்ன ஆகும்? நிச்சயம் நமக்கு ஜெயில் தான்.
டேய், நீ இதெல்லாம் சொல்லி என்ன பயமுறுத்தாத. உன்னால முடிஞ்சா செய், இல்லைன்னா என்கிட்ட விட்டு நான் பாத்துக்கிறேன்.
அகிலாவை பார்த்தா நல்ல குடும்பத்து பொண்ணாக தெரியுது. அவள் முகத்தை பார்த்தாலே இந்த மாதிரி தப்புலாம் செய்ய தோணல. உனக்கு மட்டும் எப்படிக்கா தோணுது?
இப்ப என்ன சொல்ற?
அதுக்கு இல்லைக்கா, நம்மளும் ஒரு நல்ல தாய் தந்தைக்கு பிறந்தவங்க தான். எனக்கு என்னமோ இதெல்லாம் பாவம்னு தோணுது. உனக்கு தோணல? அவளும் ஒரு பொண்ணு தானேக்கா.
டேய், அகிலாவுக்கு சப்போர்ட் பண்றதா நினைச்சுக்கிட்டே உன் பொண்ணு வாழ்க்கைய கெடுத்துக்காத.
என்னக்கா சொல்கிற?
என்னடா திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்க? அந்த பொண்ணு வயித்துல அந்த குழந்தை வளரக்கூடாது. அப்படி வளர்ந்ததுன்னா பிரபாவுக்கும் உன் பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்காது. அந்த குழந்தை முக்கியமா இல்ல உன் பொண்ணோட கல்யாணம் முக்கியமானு நீயே முடிவு பண்ணிக்கோ. என்னடா அந்த பக்கம் திரும்பி என்ன பண்ற?
ஆ, மனசாட்சி லேசாக எட்டி பார்த்தது, அதை எட்டி உதச்சி உள்ள தள்ளிட்டேன். என் பொண்ணு வாழ்க்கை தான் முக்கியம். என்ன செய்யணும் அதை சொல்லு.
இந்தா இந்த பணத்தை வச்சுக்கோ. அவ வயித்துல அந்த குழந்தை வளரக்கூடாது, அதுக்கு என்ன செய்யணுமோ செய்.
மனசாட்சியை கட்டி வச்சோடனே கட்டு கட்டாக பணம் வருது பார்த்தியே.
அப்பா,
என்னம்மா அது, எப்பவும் காப்பி டீ தான் தருவேன், எனக்கு பால் கொண்டாந்துருக்க.
காஃபி டீ அதிகமா சாப்பிட்டா உடம்பு கெட்டு போயிடும்பா. இனிமே பாலே குடிங்க.
இந்த மாத்திரையை கொடுத்துட்டு தண்ணி கொண்டாந்து கொடு. இந்தாங்கம்மா, இந்த மாத்திரை இப்போ ஒன்று சாப்பிடுங்க, மத்தியானம் ஒன்று, ராத்திரிக்கு ஒன்று, தெரிஞ்சுதா? ஆ.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம். ஆமா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க? உங்களுக்கு என்ன வியாதி?
எனக்கு எந்த வியாதியும் இல்லை. எனக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு உங்களால் ஒரு முக்கியமான காரியம் ஆகணும். அதை நீங்கள் தான் செஞ்சு முடிக்கணும்.
நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, முடிஞ்சா பண்ணி தரேன்.
நீங்கள் சும்மா ஒன்றும் செய்ய வேணாம். உங்களுக்கு தேவைப்பட்ட பணத்தை நான் தரேன். ஆனால் நான் சொல்கிறது தான் நீங்கள் செய்யணும்.
எதை செய்யணும், யாருக்கு செய்யணும், கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
டாக்டர், நான் இப்போ சொல்ல போகிறது ரொம்ப சீக்ரெட்டான மேட்ரு. வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது. தெரிஞ்சால் என்னை கொன்னுட்டு உங்களை தேடி வந்துடுவானுங்க. காதும் காதும் வச்ச மாதிரி காரியத்தை முடிக்கணும்.
காதும் காதும் வச்ச மாதிரின்னா நீங்க இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட்டை தான் கன்சல்ட் பண்ணணும்.
விளையாடாதீங்க டாக்டர், நான் சீரியஸாக சொல்கிறேன்.
சொல்றேன் சொல்றேன்னு சொல்றீங்க, விஷயத்த சொல்ல மாட்டேன்றீங்களே. நானும் சீரியஸா தான் கேட்கிறேன், விஷயத்த சொல்லுங்க
சொல்கிறேன். இவங்களெல்லாம் கொஞ்சம் வெளில அனுப்பிச்சிங்கன்னா சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
அப்படின்றீங்க. ஏம்மா பக்கத்து ரூம்ல இருங்க, நான் அப்புறமா வர்றேன், அழைச்சிட்டு போப்பா.
ஆ Akila,
வாங்கப்பா.
டேய் கணேசா, என்னது கையில?
அது ஒன்றும் இல்லைக்கா, அகிலாக்காக வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
எனக்கா? எனக்கு எதுக்குப்பா இதெல்லாம்?
சோ, எதுவும் பேசக்கூடாது. இப்போ நீ முன்ன மாதிரி ஒத்த ஆள் இல்லை, ரெண்டு உசுறு. வயிற்றுல இருக்கிற குழந்தை ஆரோக்கியமாக வளரணும், அதுக்காக தான் அதை வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
உங்களுக்கு எதுக்குப்பா சிரமம்?
இதில் என்ன சிரமம் இருக்குது? உனக்கு இருக்கிற அறிவுக்கும் அழகுக்கும் உனக்கு பிறக்க போகிற குழந்தை நல்ல கொழு கொழுன்னு குலுக்கந்த மாதிரி இருக்கணும். இதை சாப்பிட்டு பாரு, தொடர்ந்து வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட தங்காது.
என்னடா சொல்ற?
நீ பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைக்கா, வயிற்றுல எந்த பூச்சியும் இருக்காதுன்னு சொல்ல வந்தேன். இந்தா வாங்கிக்கம்மா. பயப்படாதம்மா, நான் அப்பா மாதிரி நம்பிக்கை வச்சு வாங்கிக்கோ.
நீங்க எது செஞ்சாலும் என் நன்மைக்கு தானே எனக்கு தெரியும். இதை எப்பப்பா குடிக்கணும்?
ஏன் இப்போவே குடிக்கலாம்? என்னக்கா சொல்கிற?
குடிக்கணும்னு நீ கம்பல் பண்ற, அதை எப்ப குடிச்சா என்ன?
நல்ல காரியம், இப்போவே குடிச்சிட்டு. யோசிக்காத, குடி.
என்னப்பா ஒரே கசக்குது?
நல்ல விஷயங்கள்லாம் எப்போவுமே ஆரம்பத்தில் இப்படி கசகதாமா செய்யும். குடிச்சிட்டே இல்லை, கதை முடிஞ்சது, நீ போய் படுப்போ. இந்தா அக்கா, உனக்கு இதே மாதிரி ஒரு ரெண்டு பாட்டில் வாங்கிட்டு வந்துடுவா.
எதுக்குடா?
நாளைக்கு உஷா வாந்தி எடுத்தா ஊற்றி கொடுக்க வசதியாக இருக்கும்ல.
அவ என்ன இவள மாதிரி ஒண்ணு இல்லாதவளா? சும்மா இருடா.
வந்த வேலை முடிஞ்சுது. செஞ்ச பாவத்தை தான் எங்கே போய் கழுவுறதுன்னு தெரில.
என்ன முனகிற?
அது ஒன்றும் இல்லை, கையெல்லாம் மருந்து ஆயிடுச்சுல்ல, அதான் எங்கே போய் கழுவுறதுன்னு தெரிலன்னு சொன்னேன்.
அதுக்கு என்ன கங்கைக்கா போக முடியும்? போய் வேலையை பாரு போ.
ஹலோ, யாரு?
அம்மா, நான் டெல்லியில இருந்து தங்கம் பேசுறேன்.
தங்கம்மா. ஏண்டி நீயும் மாப்பிள்ளையும் சௌக்கியமா இருக்கேளா?
நல்லா இருக்காருமா. பசங்களா எப்படி இருக்காங்க?
ஆ ஆ குழந்தையெல்லாம் நன்னா இருக்கா, நன்னாவும் படிக்கிறா, ஒன்றும் பிரச்சனை இல்லடி.
ஆ, அப்புறம் என்னம்மா விசேஷம்?
ஒரு சந்தோஷமான விஷயம்டி, நம்ம அகிலா புள்ளையான் இருக்கா.
அப்படியா, ரொம்ப சந்தோஷமா. ஆமா, நீ போய் அகிலாவை பாத்தியா? இப்ப அகிலா எப்படி இருக்கா?
இன்னும் நான் போய் பார்க்கவே இல்லடி.
அம்மா, முதல்ல ஒரு நாலு மாசம் ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். வெயிட் கீட் எதுவும் தூக்க சொல்லாத.
ஆ ஆ சரிடி, சொல்லிடுறேன். நான் அடுத்த வாரம் தான் போய் அவளை பார்க்கலான் இருக்கேன்.
ஆ அம்மா, நீ அகிலாவை பார்க்கும்போது நான் ரொம்ப விசாரிச்சுதான் சொல்லு. ஆ, அப்புறம் இன்னொரு விஷயம், இவரோட வேலை பார்க்குற ஒருத்தர் டெல்லியில இருந்து தஞ்சாவூர் போறாராம், அப்படியே மெட்ராஸ் வர போறாராம். அவர்கிட்ட ஒரிஜினல் குங்குமப்பூ அனுப்புறேன், நீ மறக்காம அகிலாவை பார்க்கும்போது கொடுத்துறியா?
ஆ ரொம்ப சந்தோஷம்டி. குங்குமப்பூ வந்தோடனே அப்புறமா போய் நான் அகிலாவை பார்க்கறேன். ஆ வச்சுட்டுமா? அடியே மாப்பிள்ளை ரொம்ப கேட்டதா சொல்லு. ஆ வச்சிடுறேன்.
அம்மா, அகிலாம்மா, என்னங்கம்மா ஆச்சு? சொல்லுங்கம்மா.
வயிறு ரொம்ப வலிக்குது.
ஐயா, அகிலாம்மா வயிற்று வலியால ரொம்ப துடிச்சிட்டு இருக்காங்க.
வயிற்று வலியா? என்ன திடீர்னு? டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுவோம். டாக்டர், நான் சிவசங்கரமுள்ள பேசுகிறேன். ஆமாம் டாக்டர், அகிலாவுக்கு சடனாக வயிற்று வலியால் துடிச்சிக்கிட்டு இருக்கா. என்னன்னு தெரியல, குழப்பமா இருக்கு. கொஞ்சம் உடனே புறப்பட்டு வந்துருங்களேன். Okay doctor, thank you. வா ஜானகி, போய் பார்த்து வந்துடுவோம்.
என்னம்மா என்னாச்சு?
அகிலா கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, டாக்டருக்கு ஃபோன் பண்ணிருக்கேன், வந்துருவாரு.
வலி தாங்க முடியல மாமா.
என்ன ஜானகி பார்த்துக்கிட்டு இருக்கேன், வயிற்று வலிக்குதுங்கிற, என்னன்னு பாரு.
எனக்கு மட்டும் என்னங்க தெரியும், டாக்டர் வரட்டும்.
என்னாச்சுமா? என்ன சாப்பிட்ட நீ?
மாமா காலையில அப்பதான் இதை மறந்து கொண்டாந்து கொடுத்தாரு.
என்னத்தடா கொடுத்து தொலைஞ்ச நீ?
அதான் நான் நல்ல மருந்தா வாங்கி கொடுத்தேன். அதான் நம்ம லட்சிக்கு பிரசவம் பார்த்த நாட்டு வைத்தியர் கொடுத்தது.
ஏன்டா இப்படி பண்ணி தொலைஞ்ச? ஏன்னா டாக்டர் அடிச்சு எதுவும் கொடுக்கப்படாம தெரியாது.
ஏங்க அவனை கோச்சுக்கிறீங்க? அவன் ஏதோ நல்ல மனசோட தான் கொடுத்துருப்பான்.
அகிலா கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, டாக்டர் வந்துருவாரு. கொஞ்சம்
அகிலா
வாங்க டாக்டர். அகிலா வயிற்று வலியால் துடிச்சுக்கிட்டு இருக்கா, என்னன்னு கொஞ்சம் பாருங்க.
நீங்க எல்லாரும் கொஞ்சம் வெளியில இருங்க, செக்கப் பண்ணிட்டு என்னன்னு சொல்றேன். ப்ளீஸ்.
டாக்டர், அகிலாவுக்கு பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லையே.
She is all right. ஹீட்னால வயிற்று வலிச்சிருக்கு. இது எல்லாருக்கும் வர நார்மல் வயிற்று வலி தான். இதில் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் மாத்திரை கொடுத்துருக்கேன், அதை சாப்பிட சொல்லுங்க. மற்றபடி குழந்தை எல்லாம் ஹெல்த்தியாக தான் இருக்கு.
ரொம்ப thanks doctor.
Okay sir, நான் கிளம்புறப்போ.
ஓகே
அம்மா வரேங்கம்மா.
கணேசா, இனிமே என்ன கேட்காம அகிலாவுக்கு எதுவும் நீ கொடுக்க கூடாது, தெரியுதா? ஜானகி வா, அகிலாவை போய் பார்த்து வரலாம்.
அட பாவி மனுஷா, இப்படி எல்லாம் செய்ய உனக்கு எப்படி என் மனசு வந்தது? யாரும் கேட்க நாதி இல்லைங்கிற திமிர்ல அகிலா கிட்ட அவங்க அக்கா அப்படியெல்லாம் நடந்துக்கிறா, அதுக்கு நீயும் தொடப்பறையா? இத்தனை நாளா சின்ன சின்ன தப்பு தான் செஞ்சுக்கிட்டு இருந்த, இப்போ ஒரு சிசுவிய கொலை பண்ற அளவுக்கு துணிஞ்சிட்டியா? அந்த ராட்சசி தான் பணம் இருக்குங்கிற திமிர்ல எல்லாரையும் படாத பாடு படுத்திக்கிட்டு இருக்கானா? அவ பேச்ச கேட்டு ஒரு புள்ளத்தாச்சிக்கு பாவத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறியே, நீ நல்லா இருப்பியா? ஏன் அப்படி பண்ண?
ஏய், பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சிட்டியா? அவ மட்டும் ராட்சசி இல்லை, நீயும் ராட்சசி தான். என்ன நடந்ததுன்னு தெரியாம நீ கூட கத்திட்டே போவியா?
இன்னும் என்னையா நடக்கணும்? குழந்தைங்கிறது கடவுள் கொடுக்கறது, அது இல்லாம பண்ணா நம்ம குடும்பமே இல்லாம போயிடுயா. உன் முகத்துல முழிக்க எனக்கு வெக்கமா இருக்கியா?
என்னோட இவ்வளோ வருஷமா வாழ்க்கை நடத்திருக்க, ரெண்டு பசங்களை பெற்றிருக்கிற, இன்னொன்று என்ன சரியா புரிஞ்சுக்கல. என்ன நடந்ததுன்னு தெரியுமா உனக்கு? சொல்கிறேன் கேளு. டாக்டர், நான் இப்போ சொல்ல போகிற விஷயத்தை மட்டும் தயவு செய்து செய்ய மாட்டேன்னு சொல்லாதீங்க.
சொல்லுங்க.
ஒரு டாக்டர்கிட்ட இந்த மாதிரி உதவி கேட்கறது தப்பு தான், பட் இருந்தாலும் கேட்க போகிறேன். கருவில் இருக்கிற மூணு மாதம் குழந்தையை அழிக்க மருந்து வேணும். எவ்வளோ பணம் வேணாலும் தரேன்.
You rascal, எழுந்துச்சு வெளியே போடா. நாங்க உயிர்களை காப்பாத்துறதுக்கு தான் இருக்கோம், கொல்றதுக்கு இல்லை. உனக்கு என்ன தைரியம் இருந்தா கருவுல இருக்கிற குழந்தைய அழிக்கிறதுக்கு எங்கிட்டயே வந்து மருந்து கேட்ப?
டாக்டர், ஏன் கோவப்படுறீங்க? நீங்கள் ஒன்றும் சும்மா செய்ய வேணாம், அதான் எவ்வளோ பணம் வேணாலும் தரேன்னு சொன்னேன்ல.
மரியாதையா ஓடிடு. நின்னா போலீஸுக்கு போன் பண்ணு.
நான் சொன்னதை கேட்டு நீங்கள் என்ன அரைஞ்சிட்டீங்க. நியாயம்தான். கருவில் இருக்கிற ஒரு குழந்தையை அழிக்க சொன்னால் யாருக்குமே கோபம் வரத்தான் செய்யும். நீங்கள் அரைஞ்சிட்டீங்க, ஆனால் என்னால் அறைய முடியலையே. அதான் நேரம் எங்கே ஓடி வந்தேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம் டாக்டர், என் பொண்ணு வயிற்றுல வளர்கிற கரு அழிக்கத்தான் சதி நடக்குது.
அப்படியா? யார் இந்த மாதிரி பண்றது?
அவங்க மாமியார் தான் டாக்டர்.
ஓ, மாமியார் கொடுமையா?
நல்ல இடத்துல தான் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். சொன்னபடி நகை போடுறதுல ஒரு சின்ன பிரச்சனை. அதுக்குள்ளே என் பொண்ணு கன்சீவ் ஆயிட்டா. சொன்னபடி நகை போடுற வரைக்கும் குழந்தை பெற்றுக்கூடாதுன்னு மாமியாருக்காரி கண்டிஷன்.
அடி பாவி, கொடுமைக்கார மாமியார் இருப்பா போல இருக்கே.
இதை விட பெரிய கொடுமை என்னன்னா, அந்த மாமியார் வேறு யாரும் இல்லை, என் கூட பிறந்த அக்கா.
நீங்க என்ன சொல்றீங்க?
இதே தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். அதை விட உன் கொடுமை பெரும் கொடுமையாக இருக்குது.
என்னது என்னது என்னது?
ஒன்றும் இல்லை டாக்டர், என் பொண்ணு வயிற்றுல வளர்கிற குழந்தை நல்லா வளரணும், அழகாக ஆரோக்கியமாக பிறக்கணும். என் பொண்ணுக்கு எந்த வித சிக்கலும் இல்லாமல் சுகப்பிரசவமாக அமையணும். இதுக்கு ஏதாவது நல்ல மருந்து இருந்தால் சொல்லுங்கள். பணம் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல.
கொஞ்சம் காஸ்ட்லி ஆகுமே, பரவாயில்லையா?
அதான் பரவாயில்லன்னு சொன்னேனே டாக்டர். என் பொண்ணு நல்லா இருக்கணும், எனக்கு அது போதும்.
இந்த மருந்து ரொம்ப பவர்ஃபுல் மருந்து. இதை கர்ப்பிணி பெண்ணுங்க சாப்பிட்டா பிறக்க போற குழந்தை அழகா ஆரோக்கியமா பிறக்கும். என்ன விலை தான் கொஞ்சம் காஸ்ட்லி. ஒரு பாட்டில் ரெண்டாயிரம் ரூபாய். மூணு பாட்டில் தரட்டா?
ம், இப்போ ரெண்டு பாட்டில் கொடுங்க, அடுத்த வாரம் இன்னொரு பாட்டில் வந்து வாங்கிக்கிறேன்.
சரி,
இதில் நாலாயிரம் ரூபாய் இருக்குது டாக்டர்.
இருக்கட்டும்.
ஒரு சின்ன சந்தேகம், இந்த மருந்து சாப்பிட்டா எந்த கெடுதலும் வராதே?
சொல்லுங்க. இந்த மருந்தை உங்க பொண்ணோட மாமியாருக்கு முன்னாடி உங்க பொண்ணை சாப்பிட சொல்லுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, பிறக்க போற குழந்தை சும்மா தள தளன்னு தக்காளி பழம் மட்டும் பிறக்கும்.
ரொம்ப நன்றி டாக்டர். இதான் நடந்துச்சு. இந்த உண்மை தெரியாம நீ என்னை கிழி கிழின்னு கிழிச்சிட்ட.
என்னை மன்னிச்சிடுங்க.
ஆ, செய்யறதை செஞ்சுட்டு இந்த ஒரு வார்த்தையை சொல்லிடுங்க. ஏண்டி, நானும் பொண்ணை பெற்று வந்தாண்டி. கோமாளி மாதிரி வேஷம் போட்டாலும் எனக்கும் மனசுன்னு ஒன்று இருக்குது. வசதி இருக்கோ இல்லையோ, அந்த ஆண்டவன் எல்லாருக்கும் மனசை படிச்சிடறானே. நான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவேனா? அது வந்து Akila யாரு? அந்த வீட்டுக்கு நான் போகும்போதெல்லாம் அப்பா அப்பா ஆசையாக என்கிட்ட ஓடி வரேன்டி. அதுக்கு நான் இப்படி ஒரு துரோகத்தை செய்வேனா? இன்னைக்கு நான் அதுக்கு ஒரு பாவத்தை செஞ்சா என் பொண்ணுக்கு நாளைக்கு இன்னொருத்தன் ஒரு பாவத்தை செய்வான். இதுதான் உலகம்.
உங்க வாழ்க்கையிலேயே இப்பதாங்க ஒரு நல்ல காரியம் பண்ணிருக்கீங்க.
இப்போ என் அக்கா இங்கே இருந்தாங்க, இதே மாதிரி என் எலும்பை உடச்சி போட்டிருப்பா. யார் வந்து கேட்டாலும் நான் எங்கே இருக்கேன்னு சொல்லாத. காலையில் முதல் வேலையாக நான் பஸ்ஸை பிடிச்சி செங்கல்பட்டுக்கு ஓடிடுறேன். நல்ல வேலை சென்னையில இருந்து அக்கா நம்மளை விட்டுருக்காது, சேஃப்டியாக செங்கல்பட்டுக்கு வந்துட்டோம்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.